மறுநாள் காலை காவேரி தனது அம்மாவுடன் சந்தோஷமாக சிரித்துக் கொண்டு பள்ளிக்கு செல்கிறாள். கங்கா காவேரியிடம், நீ நன்றாக படிக்க வேண்டும், எல்லாரிடமும் அன்பாக இருக்க வேண்டும். காவேரியும் சேரி அம்மா என்று சொல்லிட்டு பள்ளிக்கு போகிறாள். பள்ளி கிளாஸ் ரூமில் தனது இருக்கையில் உட்காருகிறாள். கிளாஸை கவனமாகவும் சந்தோஷத்துடனும் கவனிக்கிறாள். இங்கே அணுவும் காலையில் பள்ளிக்கு பள்ளி பேருந்தில் செல்கிறாள். பேருந்தில் தனது நண்பர்களுடன் சந்தோஷமாக பேசிக்கொண்டு செல்கிறாள். பள்ளிக்கு வந்ததும் ஜாலியாக பேசிக்கொண்டு வகுப்பிற்கு சென்று தனது இருக்கையில் அமர்கிறாள். பிறகு வகுப்பு ஸ்டார்ட் ஆனதும் வகுப்பை கவனிக்கிறாள். வகுப்பு முடிந்தவுடன் வீட்டு பாடம் செய்துவிட்டு பள்ளி பேருந்தில் ஏறுகிறாள். பிறகு தனது நண்பர்களுடன் ஜாலியாக பேசிக்கொண்டு வீட்டிற்கு செல்கிறாள். இங்கே காவேரியும் தனது தோழிகளுடன் வீட்டிற்கு செல்கிறாள். அணு தனது அம்மாவுடன் அமர்ந்து பள்ளியில் நடந்ததை சொல்லிக்கொண்டு இருவரும் கேக் சாப்பிடுகிறார்கள். அந்த நேரம் காவேரியும் வீட்டிற்கு வருகிறாள். காவேரி கேக்கை ஆசையாக பார்க்கிறாள். அணு காவேரியை பார்த்தவுடன் வேண்டும் என்றே கேக்கை வெறுப்பு ஏத்தி சாப்பிடுகிறாள். மதுர கேக்கை காவேரியிடம் ஷேர் செய்ய சொல்கிறாள். ஆனால் அணு கேக்கை தூக்கி போட்டு போகிறாள். இங்கே காவேரி தனது வீட்டிற்கு வந்து தனது அம்மாவுடன் சாப்பாடை மகிழ்ந்து சாப்பிடுகிறாள்.